இப்ப மதுபானம் எல்லாம் தேவையில்லை, நம்ம எடுக்கிற எல்லாம் நஞ்சு தான், எல்லாம் கெமிக்கல் போட்ட சாமான். அப்ப அவ்வளவு சாமான் நஞ்சு எங்க போகுது? ஃபர்ஸ்ட்டுக்கு ஈரலுக்கு போகுது. சரியானே? கூடிட்டு போகுது. இப்ப கிட்னி மாதிரி இப்ப ஈரலும் பழுதாகிறது கூடிட்டு போகுது. அதை பத்தி ஒரு பத்து நிமிஷம் கதைக்கணும். இப்ப நேற்று ஒரு டாக்டர் வந்து மகத்தானே ஈரல் பிரச்சனை, சரியானே? ஈரல் வந்து எல்லாருக்கும் தெரியும் ஈரலை பத்தி. நம்மளுக்கு ஒரு ஈரல் தெரியுமா? உறுப்பு வந்து ஈரல், சரியானே? ஏன் ஈரலுக்கு போகுதுண்டா, ஈரல்ற வேலை நாம எடுக்கிற நஞ்சுகளை வந்து நஞ்சில்லாம ஆக்கி. இன்னைக்கு நாங்க இந்த ஈரலை பத்தி கொஞ்சம் பார்ப்போமா? இப்ப நேற்று ஒரு டாக்டர் வந்து மகத்தானே ஈரல் பிரச்சனை, சரியானே? ஈரல் வந்து எல்லாருக்கும் தெரியும் ஈரலை பத்தி. நம்மளுக்கு ஒரு ஈரல் தெரியுமா? அது முக்கியமான ஒரு உறுப்பு ஈரல், சரிதானே? இப்ப வந்து ஈரல் பிரச்சனை கூடிட்டு போகுது. ஈரல் வந்து பழுதாகிறது கூடிட்டு போகுது. இப்ப கிட்னி மாதிரி இப்ப ஈரலும் பழுதாகிறது கூடிட்டு போகுது. அதை பத்தி ஒரு பத்து நிமிஷம் கதைக்கணும். அதாவது நாம சாப்பிடுற உணவுகள் இருக்கு தானே, நம்ம உள்ளுக்கு வாய்க்குள்ள இருக்கிற உணவு எல்லாம் குடலால அப்படி உறிஞ்சுப்பட்டு முதலாவது போற உறுப்பு ஈரல், சரியானே? நம்ம வாயால சாப்பிடுறது. இப்போ ஒரு நெக்டோ சோடா குடிக்குங்க, சரியானே? அல்லது ஒரு கெமிக்கல் போட்ட கலர் போட்ட என்ன புட்டிங்கோடு சாப்பிட்றீங்க, மஞ்சள் சிவப்பு பச்சை கலர் கலர் முட்டாசி என்ன சாப்பிட்றோம் தானே, கெமிக்கல் போட்டது என்ன அந்த கலர் இந்த கலரு அந்த எசன்ஸ் எல்லாம் டேஸ்ட்டுக்கு போடுற சாயங்கள் நல்லா டேஸ்ட் தான் நமக்கு தேவை, ரைட்? இதெல்லாம் அடிச்சா முதலாவது போற உறுப்பு வந்து ஈரல், சரியானே? ஏன் ஈரலுக்கு போகுதுண்டா, ஈரல்ற வேலை நாம எடுக்கிற நஞ்சுகளை வந்து நஞ்சில்லாம ஆக்கி, சரியானே? ஈரல்ல நஞ்சு இல்லாம ஆக்குற நஞ்சு அகத்தல், அதுல வே வேலை நஞ்சு அகத்தல், நஞ்சு இல்லாம ஆக்கி தான் நம்மளோட உடம்புக்கு அதை கொடுக்கும். அப்ப எப்படி தயாரிப்பு உடம்பு நல்லா படிச்சிக்கான அப்படித்தான், சரியானே? அப்ப நஞ்சு இல்லாம ஆக்கி போட்டு நஞ்சில்லாத வடிவத்தில தான் மரா ரத்தத்துல போய் நம்மளோட கை கால் உடம்புக்கு தேவையான சக்தியா போகும், சரியானே? இப்ப நாங்க பழைய காலத்துக்கும் இப்பய காலத்துக்கு இடையில பாக்குற டைம்ல பழைய காலத்துல இந்த ஈரல் பழுதாகிறதெல்லாம் பெருசா இருக்கல, ஈரல் மாற்று இதெல்லாம் செய்யல. இப்ப வந்து ஈரல் மாத்துறாங்க, ஈரல் பழுதாய. அந்நேரத்துல நம்ம ஈரல் பழுதாண்ட கேள்வி படிப்போம், சாராயம் குடிச்சாக்களுக்கு மதுபானம் குடிச்சாக்களுக்கு தான் பகுரு வீங்குற அவர் ஈரல் பழுதா போய்த்தான் கேள்விப்படிப்போம். இப்ப மதுபானம் எல்லாம் தேவையில்லை, நம்ம எடுக்கிற எல்லாம் நஞ்சு தான், எல்லாம் கெமிக்கல் போட்ட சாமான். அப்ப அவ்வளவு சாமான் நஞ்சு எங்க போகுது? ஃபர்ஸ்ட்டுக்கு ஈரலுக்கு போகுது. சரியானே? இப்ப நாம மரக்கறிகள், மருந்து அடிச்ச மரக்கறி என்ன, இப்ப அங்க நுவரெலியா இருந்து வர மரக்கறி எல்லாம் என்ன, கரெக்ட் எல்லாம் நுவரெலியா இருந்து எத்தனை நாளைக்கு போற வருது. ஆனா அஞ்சு வந்து உப்பா உடைச்ச கரெக்ட் மாதிரி தான் இருக்கு, உப்பா முறிச்ச போஞ்சி மாதிரி தான் இருக்கு. எப்படி அது? அதுக்கெல்லாம் மருந்து இருக்கு. அப்படியே ஆஞ்சி அங்க ஒரு பெரிய ஒரு பக்கில போட்டு அதுக்குரிய மருந்தெல்லாம் போட்டு ஊற வைக்கிறேன். ஊற வச்சா அப்படியே இருக்கும், கல்லு போல இருக்கும், புரைச்ச மாதிரி இருக்கும். அவ்வளவு தனி நஞ்சு. இதை போட்டு தாராங்க. என்ன நாம இதை என்ன செய்யறோம்? அந்த முன்னுக்கு பல பலன் இருக்குமா தான். இந்த காரதி பக்கத்துல காஞ்சி போய் கிடக்கும் எது? கீரை வாங்க ஆள் இல்லை, பயத்தங்காய் உடைச்சது வாங்க ஆள் இல்லை, அவரைக்காய் இருக்கும் வாங்க ஆள் இல்லை. என்ன இந்த நாட்டு மரக்கறி வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை. ஏன்னா அது வந்து கலர்ஃபுல்லா இருக்காது, பார்வைக்கு கலசா தெரிய மாட்டா. ஆனா அந்த ரோட் சைட்ல அந்த ரோஸ் ஆஹ் கரட் எல்லாம் புதுசு புதுசா அப்படி அப்படி இருக்கும். என்ன அப்ப அதெல்லாம் பார்க்கல நாம என்ன செய்யறோம்? முதலாவது மரக்கறிண்டா நம்மள தலைக்குள்ள என்ன வருது? அதான் மரக்கறி. கரட், போஞ்சி, உருளைக்கிழங்கு, பீட்ரூட், ஆஹ் மஞ்சள் போஞ்சி, பச்சை போஞ்சி, இதுதான் இதான் மரக்கறி நம்ம வாங்குறது. மாறி மாறி அதான். ஏன்னா சமைக்கிறதுக்கு லேசே, குயிக். நம்மட மாற்றல் தான் இல்லாத காரணம். நாம எப்ப மாற்றப்பட்டோமோ அப்ப இருந்து இந்த நோய்க்குரிய சாப்பாடெல்லாம் திங்க துவங்கிட்டோம். நோயற்ற உணவெல்லாம் வந்து ஆரோக்கியமான உணவெல்லாம் டைம் எடுக்கும் சமைக்கிறதுக்கு. கந்த பார்க்க டைம் எடுக்கும், அறுக்க டைம் எடுக்கும். என்ன நெத்தலி மீன், சால மீன், ஆஹ் சின்ன சின்ன மீன் எல்லாம் என்ன ஆக்குறதுக்கும் கணாட்டு, அறுக்கிறதுக்கும் கணாட்டு, திங்கிறதுக்கும் கணாட்டு. கெதியா துங்கையும் மேல இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு முள்ளு கந்த பார்க்க தெரியா. இப்ப இருக்கிற பிள்ளைகளை நம்ம வளர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த முள்ளு கந்த பார்க்க தெரியா. அப்ப முள்ளு கந்த பார்க்க தெரியாத பிள்ளை போய் ஒரு சர்ஜன் ஆகி ஆபரேஷன் பண்ணலாமா? அந்த கையெல்லாம் அந்த கந்தை பார்த்து கை அந்த ஸ்கில்னு சொல்ற அந்த அந்த கையில வேலையெல்லாம் பழகணும். பொறுமை. முள்ளு கந்த பார்க்காத பிள்ளை பொறுமை வருமா? கெதியா திண்டு போட்டு ஓடணும். அதுக்கு என்ன தேவை? கோழி, இறைச்சி, முட்டை, துண்டு மீன். இல்லாட்டிம்மா அந்த துண்டு முள்ளு பார்த்து கொடுக்கணும் பிள்ளை. இருபது வயசு பிள்ளைங்க தீத்துற அம்மா இப்ப வந்துட்டு அப்படித்தான் வந்துருக்கு வீட்டுகளில். அப்ப இப்படி நாங்க வந்து இந்த ஆரோக்கியமான உணவுகள், மருந்து அடிக்காத கெமிக்கல் இல்லாத உணவுகளை விட்டு நாங்க அதிகமா என்ன செஞ்சிட்டோம்னா இதுகளை எடுத்துட்டோம். சரியானே? இப்ப வீட்டை ஒரேஞ்ச புழிஞ்சி, தேசிக்காய் புழிஞ்சி, லெமனை புழிஞ்சா குடிக்கிறதுக்கு அந்த கலந்தது அப்படி எரி. அது யாரு குடிக்கிற? வீட்டை இருக்கிற அம்மாவும் கிழவனும் கிழவி தான் குடிக்கிறது. அவர் அவருக்கு என்ன தேவை? ஸ்ப்ரைட், கொக்கோ கோலா, பென்டா, போட்டலோ, அதுல ஒரு போத்தல் வேணும் அவர் சாப்பிட்றா வீட்டை. இப்படியே இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நாம நஞ்சை கொடுக்கோம். இதை பார்த்தா நீங்க நினைங்க நஞ்சு, இந்த கலருன்னா நஞ்சு. கலருங்க கண்டாலே வெறுக்கணும். சரியானே? கலரை கண்டா வெறுக்கணும், அதாவது தனி நஞ்சு. சரியானே? சிவப்பு கலர் முட்டாசி, ஐஸ்கிரீம் அந்த கேக்குக்கு மேலே இருக்கணும். அது அந்த சிவப்பு பச்சை அப்படி ஊத்தி தருவார்.
எழுதியெல்லாம் கலரால போட்டு ஆ அவ்வளவும் தனி நஞ்சு. சரியானே? இப்படி நாங்க என்ன செய்யறோம்டா, அந்த நஞ்சு உள்ள உணவுகளை வந்து நாங்க எடுக்கிறதால அந்த நஞ்சுகள் எங்க போகுதுன்னு சொல்லி சொன்னா முதலாவது போற உறுப்பு ஈரல். அப்ப ஈரலுக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா ஈரல்ல அந்த பாதிப்புகள் ஏற்படுது. சரியானே? அப்ப ஈரல்ல பாதிப்பு ஏற்பட்டா நஞ்சகற்றல் தொழிற்பாட ஈரல் உற்றும். இப்ப நீங்க பெனடோல் ஒன்று போடுறீங்க, சரியானே, கருப்பு குளிசை என்று போடுறீங்க, அல்ல சீனி குளிசையை போடுறீங்க. இப்ப இதெல்லாம் என்ன நஞ்சு தானே எப்படி என்ன? ஆனா அதை கட்டாயம் போட்டுதான் போகணும். இல்லாட்டி பிரஷர் கூடி பாரிசவாதம் வந்துடும், கொலஸ்ட்ரால் கூடி ஹார்ட் அட்டாக் வந்துடும், என்ன சீனி கூடி கிட்னி வளரா போகும். அப்ப இது நஞ்சினோடு அதை போடாம விட்டா அதை விட பெரிய பிரச்சனை வரும். அதால நாங்க வந்து அந்த மருந்துகள் வந்து நம்மளுக்கு நஞ்சாகாம இருக்கிறேன்னு சொல்லி சொன்னா தேவைக்கு இல்லாத நஞ்சுகளை நாம சாப்பிட்டு ஈரலை பழுவாக்கிறப்படா. அதுதான் நான் சொல்ல வாரேன். இப்ப ஈரல் வந்து கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க பெனடோல போட்டாலும் உங்களுக்கு பாதிப்பு வராது. உடம்பு அது நஞ்சா நஞ்சில்லாம ஆக்கி நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத வடிவத்துக்கு வேலை செய்யும். இப்ப சீனி குளிசையை போடுறீங்க, பிரச குளிசையை போடுறீங்க, ஈரல்ல போய் அந்த குளிசை வந்து நஞ்சில்லாத வடிவத்துக்கு ஈரல் மாத்தும். அப்ப அந்த குளிசையால் நம்மளுக்கு பாதிப்பு வராது, ஈரல் ஒழுங்கா இயங்கினா. சரியானே? இப்ப அதனாலதான் நாங்க அநியாயமா நஞ்சுகள்ல கலந்த உணவுகள், இந்த கலர் மெயினா கலரிங் போட்ட உணவு, டேஸ்ட்டுக்கு போடுற சாமான்கள், மருந்து அடிச்சேன்னு சொல்லி தெரிஞ்ச உணவுகள், சரியான, அதுகளை நாங்க இயன்ற அளவு தடுக்கணும். சிலதுகள் ஒண்ணும் செய்யல, என்ன சிலதுகள் வாங்கத்தான் பெறும், அது இருந்தா போல ஒரு நாள் தான் பரவாயில்லை. அப்ப அடிக்கடி சாப்பிடுற உணவெல்லாம் நஞ்சு உள்ள உணவுகளை குறைக்கணும். இப்ப கடல் மீன் இருக்குதானே, கடல் மீன் நஞ்சு இல்லை, சரியானே, கடல் நஞ்சாகாது, அது பெரிய அளவு, சரியானே. அப்ப கடல் மீன் ஆரோக்கியமானது. என்ன கோழி இறைச்சி அது மருந்து அடிச்சு தான் வருது, என்ன பெரிய வளர்க்கறதுக்கெல்லாம் ஊசி குளிசை எல்லாம் கொடுக்காங்க. அப்ப நாம செலக்ட் பண்ணணும். ஆடு மாடு அது மருந்து அடிச்சு வளர்க்கறது இல்லை, நம்ம பக்கம் சும்மா மேய்ஞ்சிடுறது, அதெல்லாம் மருந்து இல்லை, அந்த நஞ்சுகள் கலக்காது. அப்ப மனுஷன் கையடிச்சு தயாரிக்கிற உணவுகள் இருக்குதானே, அதுகளுக்கு எப்படியும் செயற்கையான மருந்துகள் கொடுப்பாரு. அப்ப நாம செலக்ட் பண்ணக்குள்ள ஆரோக்கியமானதுகளை தேடி வாங்கணும். இப்ப கடல் மீன்களை வாங்குறோம், என்ன மாட்டிறைச்சி ஆட்டிறைச்சி சாப்பிடலாம். கோழியை நாம நாட்டுக்கோழி வளர்த்து சாப்பிட்றது பரவாயில்லை. இனி ஏழாம போனா பெரிய ஒரு சாப்பாடு ஒன்று கொடுக்கணும்டா அந்த அன்னைக்கு ஒன்றும் செய்யலாம். எங்க நாட்டுக்கோழி எடுக்கிற ஆஹ் அப்ப அந்த அன்னைக்கு நாம ஒரு சிறந்த தானே, அது இருந்தா போல ஒரு நாள் சாப்பிடுறதெல்லாம் பெரிய பாதிப்பை எங்களுக்கு ஏற்படுத்தாது. நான் சொல்றேன், அடிக்கடி அந்த கலரிங் போட்ட கெமிக்கல் போட்ட உணவுகளை நாங்க கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். அப்படி தவிர்த்து கொண்டீங்கன்னா உங்களோட ஈரலை பாதுகாக்கலாம். சரியானே? அப்ப ஈரல் பாதுகாக்கப்பட்டா முழு உடம்பும் பாதுகாக்கப்படும். ஈரல் பழுதடைஞ்சா சின்ன ஒரு பெனடோல் எடுத்தாலும் உடம்புல பாதிப்பு தான் வரும். சின்ன ஒரு டேப்லெட்டை போட்டாலும் பாதிப்பு தான். ஏன்னா ஈரல் நஞ்சாகத்துல விட்டுட்டு அப்ப இனி நீங்க எடுக்கிற சாப்பாடுகள்ல இருக்கிற நஞ்சு டிரெக்டா போய் உங்களோட கண்ணை பாதிக்கும், டிரெக்டா போய் உடல் உறுப்புகளை பாதிக்கும். சரியானே? அப்ப அதனால நாங்க எங்களோட ஈரலை பாதுகாக்கிறதுக்கு இப்படியான உணவுகளை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. வீட்டுகளில் வந்து இயற்கையான பானங்களை பிள்ளைகளுக்கு கலந்து கொடுத்து பழக்குங்க. என்ன போட்ட மேல வாங்கி அடிச்சு கொடுக்கறது, என்ன தோடம்பழம் இப்ப பாருங்க, இந்த இதெல்லாம் வாங்க ஆள் இல்லையே, புளித்தோடையெல்லாம் அப்படி கிடக்கு. எதை வாங்குறோம்? இந்த ஆரஞ்சு மஞ்சள் கலர் பொட்டி பொட்டியா வரும், அதை பாஞ்சு விழுந்து வாங்குறோம். என்ன அப்புல வாங்குறோம். கொய்யாக்கா வாங்க ஆள் இல்லை, மாம்பழம் வாங்க ஆள் இல்லை, இதுகளை தான் வாங்குறோம். ஆப்பிள், கிரேப்ஸ், என்ன ஆரஞ்சு, அதுகளை தான் தேடி வாங்குறேன். அப்ப நாட்டு பழங்கள் இருக்கு, தேடி பார்த்து. பலாப்பழம் மருந்து அடிச்சு வராது பெரும்பாலும். என்ன பலாப்பழம் எல்லாம் வந்து யாரும் மருந்தடிச்சு ஆஹ் காய வைக்கிற இல்லையே. இப்படி நீங்க செலக்ட் பண்ணி எடுங்க சில பழங்களை எடுத்து அதுகளை சாப்பிட பழகுங்க, பழங்கள் சாப்பிட போல. அதே மாதிரி இந்த ட்ரிங்க்ஸ்கள் கலக்கிறதுக்கெல்லாம் இந்த சோடா வகையை விடணும் நீங்க மொத்தமா. கடன் டேஞ்சரஸ் ஆகும். பிள்ளைகளுக்கும் அதை சின்ன வயசுல இருந்தே பழக்காம விட்டீங்கன்னா லேசி பழகிச்சுன்னா கடும் கணாட். வெள்ளிக்கிழமை ஆனா ஃபுட் சிட்டிக்குள்ள போங்க, மத்தியானம் ஆஹ் சரியா தொழுவு முடிய ஃபுட் சிட்டிக்கு போங்க. போனா அங்க வா வருவாங்க, ஒரு டீம் ஒன்று வரும். வந்து போத்தல் போத்தல பெப்சி பெரிய பாட்டில் உண்டு, அல்லது கொக்கோ கோலா பாட்டில் உண்டு, இதெல்லாம் தூக்கப்படும். என்ன சாப்பிட்டு போட்டு அதை குடிக்கணும். அதை குடிச்சா தான் அவருக்கு வேற வந்து அந்த சமிபாடு அடையும். சரியானே? அது வேற எதிரே ஒரு அதுக்குள்ள இருக்கிற காத்து தான் இங்க வெளியே வருது, வேற இங்க இருக்கிற காத்து வரல. சரியானே? பிரியாணியை சாப்பிட்டு போட்டு அந்த சோடாவை குடிச்சு அதுல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வெளியே வருது. அப்ப அவர் நினைக்காரு என்னன்னா, எனக்கு ஏவரையெல்லாம் போய் எனக்கு நல்லா சாப்பாடு சமைச்சிட்டு இருந்து உடனே சமைக்க இல்லையா, அது அது ரெண்டு மூணு அவருக்கு அரைச்சி தான் சமைப்பாடு அடையும். அப்ப அதனால நாங்க இந்த பழக்கத்தை நான் விடணும். விட்டுட்டு எங்களோட இந்த பேட்டர்னுக்கு செலக்ட் பண்ணி வாங்குங்க. நாட்டு மரக்கறி வாங்க, பாவம் நன்மையும் கிடைக்கும். இந்த நாட்டு மரக்கறி கொண்டாந்து விற்கிற மனுஷமாருக்கிட்ட நீங்க நன்மை காசை கொஞ்சம் கூட கொடுக்கலாம். நூறு ரூபா தான் காட்டினா இருநூறு ரூபா கொடுத்து வாங்க, துவா செய்வா. சரி, இங்கே போய் கரட்டையும் போ பீட்ரூட்டையும் போஞ்சையும் வாங்குறத விட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் இலக்கறிகள் வச்சிருக்காங்க. என்ன அந்த அவரை ஒரு சாதி அவரை எல்லாம் இருக்கு, வாழை அவரை, மற்ற அவரை, சிறகு அவரை எல்லாம் இருக்கு. அதெல்லாம் கடும் சாமான். பெண்களை பொறுத்தவரையில கிளவியாகாம தடுக்கிற சாமான் அவரை. சரியானே? அவரை வகை இருக்குதானே, அவரை வகை வகை உங்களை இளமையா வச்சுக்கொள்ளும். அதுல இயற்கையான ஒரு ஹோமோன் இருக்கு, ஈஸ்ட்ரஜன்ங்கிற ஹோமோன் இருக்கு. அது பெண்களோட தோல் சுருங்காமக்கு அழகா வச்சுக்கிற சாமான் தான் அவரை குடும்ப தாவரத்துல இருக்கு, அவரை வகையில். அப்ப அதுகளை வந்து அதிகமா வாங்கி சாப்பிடுங்க. அவரை வகை, கீரை வகையெல்லாம் என்ன கீரை கட்டலாமே என்ன நூத்தி ஐம்பது ரூபா, எவ்வளவு லாபம் ஒரு கட்டு கீரை கறி ஆக்குங்களேன்.
ஆ ரெண்டு கட்டை வாங்கி ஆக்குங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு கோப்பை கறியை கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மலச்சிக்கல் வராது. இப்ப இந்த வயசான ஆட்களுக்கெல்லாம் மலச்சிக்கல், எல்லாருக்கும் மலச்சிக்கல். ஏன்னா உணவுல வந்து இலை கறி நாறு தும்புள்ள உணவுகள் வந்து உணவுல இல்லை, அதால எல்லாருக்கும் மலச்சிக்கல். குடலை கிளிய பண்றது, நஞ்சகற்றுறது. குடல்ல நாள்பட்ட உணவு மலம் இருந்தா குடல் புற்றுநோய்கள் வருது. அப்ப அதனால நீங்க அந்த உணவு முறையில பிரதானமான அந்த ஈரலை பத்தி தான் கதைச்சு நான். குடிக்கிற பானங்கள், சாப்பிட்ற உணவுகள் எல்லாத்துலேயும் நீங்க இந்த ஆரோக்கியமானதுகளை, நஞ்சில்லாததுகளை, கெமிக்கல் போடாததுகளை தேடி வாங்க. ஏழாம போனா ஒரு நாள் பிரச்சனை இல்லை. நான் சொல்றது ஏழுமான கண்ணுக்கு முன்னுக்கு இருக்க போல அதை விட்டு போட்டு நஞ்சு உள்ளதை வாங்கி சாப்பிட வேணாம். கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.